கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யாத்ராகம புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும். உங்களை பரிசுத்தம் படுத்துகிற கர்த்தர் நான் என்பதை நீங்கள் அறியும்படி இது உங்கள் தலைமுறை தோறும் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாயிருக்கும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தமானவர். அவரே இந்த உலகத்தையும் உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் படைத்தவர். அவர் இந்த உலகத்தை படைக்கும் பொழுது ஆறு நாளிலே படைத்து ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. இந்த தேவனாகிய கர்த்தர் தான் நம்மை படைத்தார். அவர் சொல்லுகிறதாவது, அதாவது மோசேயினிடத்திலே தேவன் தன்னுடைய விரலினாலே எழுதப்பட்ட இரண்டு பலகைகளை கொடுத்தார். அதிலே பத்து கட்டளைகளை இஸ்ரவேல் ஜனங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று கொடுத்திருந்தார். அதிலே ஒன்றுதான் ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பாயாக என்று. இந்த ஓய்வு நாளை ஆசரிக்க வேண்டும். அது எப்படி என்றால், ஏனென்றால் உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் நான் என்பதை நீங்கள் அறியும்படி. இந்த ஓய்வு நாளை தேவன் எதற்காக நியமித்தார் என்றால், மனுஷர்களாகிய நம்மை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே, இயேசு கிறிஸ்து ஒருவரே என்பதை நாம் அறியும்படிக்கு இது தலைமுறை தலைமுறை தோறும் நித்திய நித்தியமாக நமக்கும் தேவனுக்கும் இடையே தேவனுக்கும் தேவனுக்கும் நமக்கும் அடையாளமாயிருக்கும். ஒவ்வொரு ஓய்வு நாள் வரும் பொழுதும் நாம் இதை நினைவு கூற வேண்டும். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை பரிசுத்த படுத்துகிற கர்த்தர் என்று. மட்டுமல்ல, பதினைந்தாம் வசனத்திலே தேவன் சொன்னார், ஆறு நாளும் வேலை செய்யலாம், ஏழாம் நாளோ வேலை ஒழிந்திருக்கும் ஓய்வு நாள், அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது. ஓய்வு நாளில் வேலை செய்கிறவன் எவனும் கொலை செய்ய வேண்டுமென்று செய்யப்பட வேண்டுமென்று, அதாவது பழைய ஏற்பாட்டின் காலத்திலே அப்படி சொல்லியிருந்தார். ஓய்வு நாளிலே வேலை கூட ஒருவரும் செய்யக்கூடாது. ஒரு வாரத்தில் ஏழு நாட்கள், அதிலே ஆறு நாட்கள் வேலை செய்யலாம், ஏழாவது நாள் ஒருவரும் ஒரு வேலையும் செய்யக்கூடாது என்று தேவன் சொல்லியிருந்தார். ஏனென்றால் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, அது என்றென்றைக்கும் எனக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் அடையாளமாயிருக்கும். ஆறு நாளைக்குள்ளே கர்த்தர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்து பூரித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழாம் நாளிலே தேவன் ஓய்ந்திருந்து பூரித்தார். தான் படைத்த எல்லாவற்றையும் ஆறு நாளிலே படைத்துவிட்டு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். மட்டுமல்ல, பூரித்தார். தான் படைத்தவைகளை பார்த்து மகிழ்ந்து மகிழ்ந்தார். ஓய்வு நாள் அப்படியானால் ஓய்வு நாள் ஒரு மனமகிழ்ச்சியின் நாள். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்விலும் ஓய்வு நாள் ஒரு மனமகிழ்ச்சியின் நாளாக காணப்பட வேண்டும். இன்றைக்கு புதிய ஏற்பாட்டின் காலத்தில் வேலை செய்யலாம், அப்படிப்பட்ட தனி கட்டளைகள் ஒன்றும் இல்லை என்று நாம் நினைத்தாலும் இந்த ஓய்வு நாட்களுக்குரிய கனத்தை நாம் கொடுத்தோமானால், அதை மனமகிழ்ச்சியின் நாள் என்று நாம் எண்ணுவோமானால், நம்முடைய அன்றாட வேலைகளை அதில் ஒதுக்கி வைத்துவிட்டு தேவனிடத்திலே இன்னும் நெருங்கக்கூடிய காரியங்களை செய்வோமானால் நிச்சயமாகவே அது நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வாதமாய் இருக்கும். தேவன் நம்மேல் பிரியமாயிருப்பார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. பதினாறாம் வசனத்திலே தேவன் சொல்லுகிறார், ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் தலைமுறை தோறும் ஓய்வு நாளை நித்திய உடன்படிக்கையாக ஆசரிக்கும்படி அதை கை கொள்ள கடவர்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஓய்வு நாள் தேவனுக்கும் நமக்கும் இடையான நித்திய உடன்படிக்கை. அப்படியானால் அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் க நாம் சிந்தித்து அதற்குரிய முக்கியத்துவத்தை கொடுத்து இந்த ஓய்வு நாளை நாம் கர்த்தருக்கென்று பரிசுத்தமாய் ஆசரிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் நம்மை பரிசுத்தமாக்குற கர்த்தர். ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த ஓய்வு நாளை நாங்கள் பரிசுத்தமாய் ஆசரிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.